அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, விதைகள். எந்த பயிர் பண்ண போகிறீங்களோ அந்த பயிரில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அதிக உற்பத்தி திறன் உள்ள விதைகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான பதிவுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, ஒரே ஒரு சீசனில் இப்போ நம்ம ஒரு பயிர் பண்ணுறோம். இப்போ அந்த பயிர் பண்ணும்போது இப்போ நிலக்கடலை போடுறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வகையிலான கடலைகள் ஒரு ஏக்கருக்கு சிறப்பாக கவனிச்சிங்கன்னா 1000 கிலோ அது உற்பத்தி தருதுன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய இன்னொரு வகை கடலை, அதாவது கிர்னார் 5ன்னு சொல்லுவாங்க, அந்த வகை கடலை வந்து உத்தேசமாக 1600லேருந்து 1800 கிலோ உற்பத்தி தருதுங்க. அதே இதில் வந்து அடுத்த லெவலில் இந்த கதரின்னு ஒரு கடலை இருக்குங்க. அது வந்து 1800லேருந்து 2100 கிலோ கடலை தருது. உளுந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வம்பன் 8, வம்பன் 11 380 கிலோ நமக்கு உற்பத்தி கொடுக்குது. 380 கிலோ உற்பத்தி கொடுக்குது ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா, LBG 904 460லேருந்து 520 கிலோ கொடுக்குதுங்க. அதே இதில் LBG 934 இந்த ரகம் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக 650லேருந்து 700 கிலோ கிடைக்கிது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நெல் ரகங்கள் உத்தேசமாக 2400லேருந்து 2600 கிலோ கிடைக்குதுங்க. அதே நேரத்தில் KNM 1638 இந்த மாதிரி வகையான நெல் ரகம் 3200லேருந்து 3300 கிலோ நமக்கு தருதுங்க. எல்லாரோட நிலத்துலையும் நம்ம பார்க்குறோம். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு தாவரத்தை எடுத்துட்டாலும் இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கக்கூடிய விதைகளில் எது அதிகமான உற்பத்தி திறன் தருது? ஏன்னா நம்ம உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம், எப்படினாலும் பணம் செலவழித்து ஒரு காரியம் செய்கிறோம், எதுலேயும் நம்ம குறை வைக்கலை. வேலையாளுக்கு சம்பளம், தண்ணீர், எல்லா கட்டமைப்புக்கும் பணம் செலவழிக்கிறோம். அவ்வளோ செலவழித்தோம், எது வித்தியாசப்படுத்தும்? உற்பத்தி. அந்த உற்பத்தி அதிகம் வரணும்னா எந்த பொருள் அதிக உற்பத்தி தரும்னு தெரிஞ்சுட்டு அந்த பயிரை நடவு பண்ணணும் அப்படிங்கிறதான் என்னுடைய செய்தி. இப்போ பீர்க்கங்காய் போடுறீங்கன்னு வைங்களேன், சானியான்னு ஒரு ரகம் இருக்குது. அந்த சானியா ரகத்தோட முக்கியத்துவம் என்னென்னா 75 சென்டிமீட்டர் நீளம், பச்சை கலர், ஒரே மாதிரி அளவு.
உடைச்சா மென்மையான திசுக்கள். அப்போ ஒரே மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் பேக் பண்ணுறது ஈஸி, பார்க்க வாங்குறவங்களுக்கு பார்க்க பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறப்ப உங்களுக்கு அதிகமான விளைச்சலும் கிடைக்கிறப்ப கூடுதல் வருமானம் கிடைக்கும். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. எந்த பயிர் எடுத்துட்டாலும் சரி, உங்களுக்கு அது தெரியுதான்னு பாருங்கள். உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிறதுல ஏதாவது சிரமம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கேளுங்க. நீங்கள் என்ன சாகுபடி பண்ண போகிறீங்க, அதில் இருக்கக்கூடிய சிறப்பான விதை எங்கே இருக்குது? ஒன்று உங்கள் ஊரில் இருக்கலாம், அல்லது வேறு ஊரில் இருக்கலாம், உங்கள் கடைகளில் இருக்கலாம், இல்லை வேறு ஊர் கடையில் இருக்கலாம். எங்கே கிடைக்கும் அது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். தெரியலன்னா கேளுங்க. இப்போ கோட்டா 3 அப்படின்னு ஒரு ரகம் இருக்குங்க உளுந்தில். அந்த கோட்டா 3 ரகத்தோட முக்கியத்துவம் என்னென்னா, ஒரு ஏக்கருக்கு நான் ஏற்கனவே சொன்னதெல்லாம் 700 கிலோ வரலும் சொன்னேன். இது வந்து 1000 கிலோ தருதுங்க. ராஜஸ்தானோட உளுந்து அதிகமான லாபம் தருது. அப்படிங்கிறப்ப ஏன் அதை போடக்கூடாது? ஒரு கிலோ 80 ரூபாய் வச்சாலும் நம்மளோட தமிழ்நாட்டு இதை பண்ணும்போது உத்தேசமாக 24,000 ரூபா கிடைக்கும். அதே இது இப்போ கோட்டா 3 கிடைச்சா 1000 ரூபா கிடைக்குதுன்னா அதே பொருளுக்கு 1,00,000 ரூபா வரல உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சபட்சம் 90,000 அது கிடைக்கும். 25,000 எங்கே இருக்குது, 90,000 எங்கே இருக்குது? இதில் என்ன முக்கியம்னா நமக்கு இப்படி ஒரு பொருள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது தான். தெரியலன்னா தெரிஞ்சுக்கணுங்க. தெரிஞ்சு அதை வாங்கி முன்கூட்டியே திட்டமிட்டு வாங்கி அதை நடவு செய்யணும். நீங்கள் எந்த பகுதியாக இருந்தாலும் இதுதான் முக்கியம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.